பெரிய பெரிய ஞானிகள்லாம் வந்து அவங்க நோயை குணப்படுத்திக்க முடியாமல் இறந்து போயிருக்காங்க நோயோட. ஏன்னா உடம்புடைய இயக்கத்தை வந்து நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சிட்ட பிறகு தான் மெடிடேஷனுக்கே போகணும். இந்த மனமுடைய இயக்கமும் உடம்போடைய இயக்கமும் ட்ராக் பண்ணுறது. ஒரு விஷயத்தை கற்றுக்குறாங்க சார், அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுறாங்க, அவ்வளோதான். ஃபாலோ பண்ணும்போது அது அவங்களுக்கு நல்ல பாசிட்டிவாக கிடச்சிதுன்னா ஓகேன்றாங்க, இல்லைன்னா என் கர்மான்ட்டு விட்டுறாங்க. ஆனால் அப்படி கிடையாது. எப்படி வந்து நம்ம மருந்தே கொடுக்கல, எப்படி குணமாகுதுன்ட்டு அவங்களுக்கு புரிய வைக்க முயற்சி பண்ணுவேன். முடிஞ்ச அளவுக்கு புரிய வைப்பேன். நம்ம உடம்புக்குள்ளே இந்த மாதிரி பிரெயினில் இந்த மாதிரி சிஸ்டம் இருக்குது, இந்த சிஸ்டத்தில் நீங்கள் நோய் என்ற விஷயத்த 30 வருஷம் முன்னாடி 50 வயசில் பண்ணது 30 வருஷமாக தலை பாரமாக இருக்கார். அதோட அவர் பண்ணுறது இல்லை. என்னால் முடியலைங்க, தலைவலி என்னால் தாங்க முடியலைங்க சொல்கிறேன். இப்போ வந்து 83 வயசில் வந்து என் கையில் வந்து
வணக்கம் சார்.
வணக்கம்
சார், நோக்கு வர்மத்தில் தியானங்கள் பண்ணாலே போதும், மனசு வந்து நார்மலாகிடும் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் பெரிய பெரிய மகான்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நோயோட சில பேர்லாம் இறந்துருக்காங்க. அவங்களாம் ஃபுல் அண்ட் ஃபுல் தியானத்தில் தான் இருந்திருக்காங்க. நானே பார்த்துருக்கேன். அதெல்லாம் எப்படி சார் சாத்தியமாகும்?
சார். நல்லா புரிஞ்சுக்கோங்க சார், இந்த தியானம்ன்ற ஒரு விஷயத்துக்குள்ளே நம்ம போனும்போது நம்மளுக்கு தேவையானதை மட்டும்தான் சார் நம்ம பண்ணணும். எந்த ஒரு விஷயமும் நம்ம உதாரணத்துக்கு அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு.
அமிர்தமும் நஞ்சு.
இந்த உடம்புக்கும் மனசுக்கும் புரிதல் வந்து நம்மளுக்கு இருக்கணும். இந்த உடம்புடைய இயக்கமோ மனதுடைய இயக்கமோ வந்து புரிதலோடு இருந்தால் தான் வந்து ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ முடியும். இப்போ நம்ம சித்தர்கள்லாம் எடுத்துக்கோங்களேன், அவங்க உடம்பை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. நான் பார்த்த வந்து சித்தர்கள்லாம் வந்து எனக்கு வந்து காட்சி கொடுத்த சித்தர்கள்லாம் வந்து நான் அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த இளமையாகவே தான் இருக்காங்க, இளமையாக தான் இருக்காங்க. அந்த மாதிரி சக்தி ஓட்டமாக அவங்க எப்படி இருந்தாங்கன்னா உடம்பை வந்து மதிப்போடு நடத்தணும். நம்ம ஒரு ஒரு இந்த உடம்பு மூலயமா தான் வந்து மனதை வந்து நம்ம வந்து கண்ட்ரோலாக வச்சுக்க முடியும். மனதினுடைய புரிதல் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, மனசுன்னா என்ன ஒரு இயக்கம் அதை பற்றி சொல்லியிருக்கேன். நான் கூட நிறைய வந்து மெடிடேஷன் பண்ணும்போது அதிக அளவுக்கு நான் ஒரு நாளைக்கு வந்து 6 மணி நேரம் அது மாதிரிலாம் பண்ணும்போது உடம்புடைய ஆரோக்கியம் வந்து ரொம்ப பலவீனம் ஆகிட்டே வரும். அதில் வந்து சக்ராஸ்லாம் வந்து தாறுமாறாக வந்து இயங்கும். அதனால் நம்மளுக்கு தேவையானதை வரைக்கும் ஒழுங்காக பண்ணாவே போதும். நான் யாருக்குமே கண்டிப்பாக நான் உணர்ந்து தான் சொல்லிட்டு இருக்கேன்.
அந்த சக்ராஸ்லாம் உணர்ந்துருக்கீங்களா சார் நீங்கள்?
நான் ஒரு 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 கிளாஸே நடத்துகிறேன், ஒரு கிளாஸ் நடத்துகிறேன், அதே மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன். சக்ராஸ் எங்கன்னா வந்து பிளாக் ஆகிடுச்சுன்னா, அதே மாதிரி சக்ராஸில் எதனா வலிகள் இருந்ததுன்னா அது நம்மளுடைய ஹீலிங்கில் தான் சரியாகும். நீங்கள் டெஸ்ட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எந்த ஒரு இதுவும் டெஸ்ட்டில் தெரியவே தெரியாது. சில நோய்க்கு வந்து டெஸ்ட்டில் காமிக்கவே மாட்டாங்க. ஆனால் வலி மட்டும் அவங்க கையில் மட்டும்தான் இருக்கும் வலி. அவங்களுக்கு இந்த வலி இருக்குது அன்னுவாங்க, அவ்வளோதான். இந்த இடத்துல வலி இருக்குது ஆனால் கரெக்டாக அந்த பாயிண்ட் வந்து சக்ராஸ் பாயிண்ட். அந்த வலியோடு அவங்க வந்து வாழறது அவங்களுக்கு மட்டும்தான் புரியும். சிலருக்கு தலை வந்து பாரமாகவே இருந்திருக்கும். மெடிடேஷனில் நான் வந்து இப்போ சமீபத்தில் ஒருத்தர் 83 வயசு வந்து ஒரு பெரியவர். அந்த பெரியவருக்கு வந்து என்ன பிரச்சனைனா, ஒரு 30 வருஷம் முன்னாடி வாசி யோகம் வந்து கற்றுக்கிட்டார். வாசி யோகத்தில் சூப்பராக பண்ணுறாரு, நல்லா பண்ணுறாரு. அவர் அதிகம் பண்ண பண்ண அவருக்கு வந்து நல்ல ஒரு விஷயம் கிடைக்கும் அவர் நினைக்கும் போது உடம்புடைய அறிவாற்றல் வந்து அது தாறுமாறாக வந்து இயங்கி அந்த தலையே வந்து அவருக்கு இரட்டிப்பு பாரமாக இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அவர் தலை மட்டும் பாரமாக இருக்கும். அவர் அப்போ பண்ணது 30 வருஷம் முன்னாடி 50 வயசில் பண்ணது 30 வருஷமாக தலை பாரமாக இருக்கார். அதோட அவர் பண்ணுறதில்ல. என்னால் முடியலைங்க, தலைவலி என்னால் தாங்க முடியலைங்க அப்படின்னு சொல்கிறார். இப்போ வந்து 83 வயசில் வந்து என் கையில வந்து இது மாதிரி இருக்கிறது அவருக்கு ஒன்றும் இல்லை. அவங்க வந்து அந்த பீனியலுடைய சக்ராஸ் வந்து ரொம்ப பலவீனமாக இருக்கிறதுனால, ரொம்ப ஆக்டிவிட்டி அதிகமாக இருக்கிறதுனால அதை எப்படி இவர் கண்ட்ரோல் பண்ணுறது, உடம்பால் கண்ட்ரோல் பண்ண தெரியல. நீங்கள் அதுக்கு வந்து டியூன் பண்ண தெரியல. அது டியூன் பண்ணனா உடம்பு வந்து அந்த வலியோடு அப்படியே வந்து ஃபிட் ஆகிடும். இது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. இதனால் என்ன நடக்குதுன்னா, அவங்க அந்த வலியோடையே அவங்க வாழ்ந்துட்டு மறுபடியும் அதுக்கு மேலே வந்து போகாமல் இருப்பாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து அதை வந்து க்யூர் பண்ணி அவருக்கு வந்து இல்லைங்க, நீங்கள் இந்த மெடிடேஷனில் இந்த லெவல் மட்டும் பண்ணுங்கள், அந்த வாசினி யோகத்தில் நீங்கள் இதெல்லாம் பண்ணது கரெக்டு, நீங்கள் இனிமேல்ட்டு அதை வந்து தொடர்ச்சியாக வந்து இது மாதிரி பண்ணுங்கள் அது மாதிரி சொன்ன உடனே இப்போ அவர் வந்து ஒரு மாதம் தான் ஆகுது. இப்போ நான் ஃப்ரீயாக இருக்கேன்பா, இப்போ தான்ப்பா எனக்கு நல்லாவே இருக்குது வந்து ஒரு 30 வருஷம் கழிச்சு நல்லா இருக்கார். ஏன்னா நம்மளுக்கு ஏதோ ஒரு ஆர்வத்தில் நம்ம வந்து ஒரு தியானத்தை கற்றுக்குறோம். இந்த சக்கரா தியானத்தெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நான் சக்கரா தியானத்தை நான் யாருக்குமே ஃபஸ்ட்டு சொல்லிக் கொடுக்குறதே கிடையாது. நீங்கள் அடிப்படையே தெரியல, நீங்கள் கடைக்காலே போடல, அதுக்குள்ளேயே வந்து நீங்கள் 7வது மாடியில் வந்து கட்டணுன்னா எப்படி அது? ஃபஸ்ட்டு சக்கராஸ்லாம் என்ன, சக்கராஸில் வந்து எவ்வளோ அளவுக்கு நோய் வந்து அதிகமாகும்ன்ட்டு அவங்களுக்கு தெரியாது. இருக்கிற நோயெல்லாம் உள்ளே இருக்கிற நோயெல்லாம் வெளியே வரும். அது யாருக்குமே புரிதலே இல்லை. நீங்கள் பெரிய பெரிய மகான் பார்த்தீங்கன்னா அவரை பார்த்தாவே, அவர் படம் இருந்தாவே அந்த படத்தை பார்த்து என் நோய் குணமாகணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் அவங்க பெரிய பெரிய ஞானிகள்லாம் வந்து அவங்க நோயை குணப்படுத்திக்க முடியாமல் இறந்து போயிருக்காங்க நோயோட. ஏன்னா உடம்புடைய இயக்கத்தை வந்து நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சிட்டு பிறகு தான் மெடிடேஷனுக்கே போகணும். இந்த மனமுடைய இயக்கமோ உடம்போடைய இயக்கமோ ட்ராக் பண்ணுறது நாம தான். முதல்ல இதை வந்து எப்படி இயங்குது, இந்த உடம்புடைய இயக்கத்தை பற்றி ஃபுல்லாக நம்ம டேட்டா எடுக்கணும். ஃபஸ்ட்டு இந்த உடம்பு என்னென்ன பிடிக்குது, என்னென்ன பிடிக்கல, நம்ம என்னெல்லாம் நினைக்கிறோம், அந்த நினைக்கிறதெல்லாம் எப்படி ஃபீலிங்காக மாறுது, அந்த ஃபீலிங்லாம் எப்படி மனமாக மாறுது, மனம் எப்படி நம்மளுக்கு வந்து எல்லாத்தையும் நிறைவேற்றி கொடுக்குது, இந்த ஆங்கிள்லாம் வந்து ஃபஸ்ட்டு பேசிக்கான விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம பேசிக்கான விஷயத்தை நம்ம தெரிஞ்சிக்காம நீங்கள் அதுக்கப்புறம் வந்து ஒரு விஷயத்தை செய்யும்போது உங்கள் உடம்பு அது வந்து ரிஃப்ளெக்ஷன் வேறையாக கொடுக்கும், நோயாக கொடுத்துரும். நான் பார்த்த வரைக்கும் யோகாவில் வந்து ரொம்ப பெரிய ஆள், நான் ட்ரீட்மெண்ட் கொடுத்தவங்க யோகாவில் பெரிய ஆள், அவர் இடுப்பு வலி 10 வருஷமாக இடுப்பு வலியில் இருக்கார். அந்த மாதிரி வந்து ஒருத்தர் என்ன ஸ்பெஷலிஸ்ட்டோ அந்த ஸ்பெஷலிஸ்டில் அவர் வந்து அவரை குணப்படுத்திக்க முடியல
இல்ல சார், ஒன்ஸ் உடம்புல ஒரு பிரச்சனை வந்தா அது வந்து கியூரே பண்ண முடிய மாட்டேது இல்ல சார், அது ஏன்?
சார். அது வந்து அதுதான் சார் உங்களுடைய பலவீனம்.
ம்.
உங்களை பற்றி புரிதல் இல்லைன்ற ஒரு விஷயத்தை கற்றுக்குறாங்க சார், அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுறாங்க, அவ்வளோதான். ஃபாலோ பண்ணும்போது அது வந்து அவங்களுக்கு நல்ல பாசிட்டிவாக கிடச்சிதுன்னா ஓகேன்றாங்க, இல்லைன்னா என் கர்மான்ட்டு விட்டுறாங்க. ஆனால் அப்படி கிடையாது. ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு நாம் நம்மளுக்குள்ளே இருக்கிற அந்த நோய் எதிர்ப்பு சக்தி ஆற்றலை வந்து டியூன் பண்ணோம் சார். ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு நம்ம அதே விஷயத்தை வந்து நம்ம திரும்ப திரும்ப பண்ணால் அது ஆகாது. நம்ம அதுக்கு மேலே வந்து நம்ம என்ன கிரியேட் பண்ணுறோம், அந்த கிரியேட்டிவிட்டி மைண்டு நம்மளுக்கு வரணும், நம்மளை பற்றி புரிதல் வரணும். எல்லாம் ஏட்டு சுரக்கா கூட்டுக்கு உதவாதுன்னுவாங்க. நம்ம என்ன நிறைய பேர் என்ன நினைக்கிறோம், அந்த ஏட்டில் பார்த்துட்டு அதையே நம்ம காப்பி ஆகிடுறோம். இந்த காப்பி பண்ணிவிட்டு பேஸ்ட் பண்ணுறதெல்லாம் வந்து வேலைக்கே ஆகாது. நீங்கள் சுய மருத்துவம்லாம் பண்ணிக்கவே முடியாது. சுய மருத்துவன்றது உன் கையில் இருக்கிறது, உன் கையில் இருக்கிற மருத்துவத்தை, நம்ம பிரெயினுக்குள்ளே இருக்கிற மருத்துவத்தை நாம டியூன் பண்ணுறது, அதுதான் nokku varmam.
அதுதான் nokku varmam.
அந்த நோக்கு வர்மத்தை நம்ம ஃபஸ்ட்டு வந்து பேசிக்கான விஷயத்துலேருந்து கற்றுக்கணும். நான் இப்போ வந்து குறைஞ்சது 7 வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு 4 வருஷம் வந்து யாருக்கும் இல்லாமல் நான் போய் ஹாஸ்பிட்டலில் உக்காந்துட்டு யாருன்ட்டே தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு நான் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுப்பேன். இங்கேருந்தே உக்காந்து ட்ரீட்மெண்ட் கொடுப்பேன். உக்காந்துட்டு அவங்களுக்கு நம்மளுக்கு சம்மந்தமே இருக்காது, ட்ரீட்மெண்ட் கொடுப்பேன். டெய்லி வந்து போயிட்டு அவங்கள வந்து ஹீலிங் மூலயமா கம்முனி வந்து நம்ம அவங்கள பார்த்துட்டு அவங்கள வந்து குணப்படுத்திட்டு அவங்க வந்து ஒரு வாரத்துலேயே அவங்க குணமாயிட்டு போயிடுவாங்க. நம்ம 3 நாள் இது பண்ணிட்டு அவங்க டேட்டா மட்டும் எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்க எது பண்ண கேட்டாங்கன்னா, ஆமாம்பா இவ்வளோ மோசமாக இருந்தாங்க, என்னன்னு தெரிலப்பா, நீங்கள் பரவாயில்லப்பா நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணாங்கப்பா அனுப்பா. அதே ட்ரீட்மெண்ட்டில் இன்னொருத்தர் இருப்பார், அவர் அங்கேயே தான் இருப்பார். இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணணும். நம்மளுடைய எனர்ஜி எப்படி இதாகுது, நம்ம எனர்ஜி இன்னொருத்தர் எப்படி கட்டுப்படுத்துது, அந்த எனர்ஜி மூலிமா எப்படி அவங்களுக்கு நோய் குணமாகுது. இப்போ உங்களுக்கே தெரியாமல் நோய் குணமாகுது இல்லை. இப்போ எங்கள் ட்ரீட்மெண்ட் வராங்க, ட்ரீட்மெண்ட் முடிஞ்சுது.
ம்.
ட்ரீட்மெண்ட் முடிஞ்சால் வலியோடு இருக்கிறவங்க வலி இல்லாமல் இருக்குது சார், நல்லா இருக்குது சார், சூப்பராக இருக்குது சார்ன்றாங்க. எப்படி வந்து நம்ம மருந்தே கொடுக்கல, எப்படி குணமாகுதுன்று அவங்களுக்கு புரிய வைக்க முயற்சி பண்ணுவேன். முடிஞ்ச அளவுக்கு புரிய வைப்பேன். நம்ம உடம்புக்குள்ளே இந்த மாதிரி பிரெயினில் இந்த மாதிரி சிஸ்டம் இருக்குது, இந்த சிஸ்டத்தில் நீங்கள் நோய்ன்ற விஷயத்த நீங்கள் இவ்வளோ கொள்ள வச்சுருக்கீங்க, இந்த விஷயத்தை டியூன் பண்ணோன்னா மாறிச்சுன்னா நீங்கள் ஆரோக்கியத்தோடு இணைஞ்சிங்கன்னா நீங்கள் ஆரோக்கியமாக வாழலாம். இதை நீங்கள் டெய்லி வந்து இதே வந்து கண்டினியூ பண்ணுங்கள், இதே மாதிரி ஆரோக்கியம் உங்களுக்கு எப்போவுமே இருக்கும் அப்படி சொன்ன உடனே புரிஞ்சுக்கிறவங்க 90% ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க, புரியாதவங்க 10% விட்டுருவாங்க, 100ல் 10% போடுவாங்க. அதனால் எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு தேவைக்கு மட்டும், இப்போ மெடிடேஷன்னா அதே மாதிரி நான் சொல்லியிருக்கேன், குண்டலினிலாம் ரொம்ப ரிஸ்க்கானது.
அதுக்கெல்லாம் வந்து ஃபஸ்ட்டில் பேசிக்காக வந்து 3 நாளில் கற்றுத்தரேன், 7 நாளில் கற்றுத்தரேன், ஒரு மாதத்தில் கற்றுத்தரேன், நீங்கள் ஒரு வருஷம் ஆனால் கூட அதை கற்றுக்க முடியாது. இப்போ ஒரு குரு வந்திருக்காரு, அந்த குரு வந்து நான் 7 நாளில் கற்றுத்தரேன், உனக்கு குண்டலியில் வந்து உன்னுடைய மூலாதாரத்துலேருந்து சுவாதிஷ்டானத்துக்கு நான் எழுப்புறேன், என்ன ஒன்று உங்களுக்கு டியூன் பண்ணிடுறேன்னு வச்சுக்கோங்களேன். அதை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறதே தெரியல. நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுவீங்க? எப்படி யூஸ் பண்ணுவீங்க? ஒன்றுமே தெரியாது. நான் ஏதோ ஒன்று சொல்கிறேன், நீங்கள் ஏதோ நம்புறீங்க, அதை டியூன் பண்ணுறீங்களே, அது போகும். உங்களுக்கு உடனே ஆஹா அவர் சொன்னது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது, அப்படிலாம் கிடையாது. அது நாளடைவில் அது ரிஃப்ளெக்ஷன் வேறு எதனா மாறிச்சுன்னா எங்கே லாக் ஆகுதோ அங்கே போயிடும். சிலருக்கு வந்து பசியே எடுக்காது. சுவாதிஷ்டானத்தில் லாக் ஆச்சுன்னா பசி எடுக்காது. மணிப்பூரத்தில் வந்து எதனா பிளாக் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு யூரின் பிரச்சனை வந்துடும், கிட்னி ப்ராப்ளம் ஆகிடும், அதே மாதிரி தைராய்டு பிரச்சனை வந்துடும். இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வந்து அவங்க வந்து ஃபஸ்ட்டு பேசிக்காக புரிஞ்சுக்கோங்க. அதுக்காக நாள் எடுத்துக்கோங்க. நீங்கள் நாள் எடுத்து இப்போ ஒருத்தர் வந்து ஒரு 6 பேக் வேணும்ன்ட்டு எதிர்பார்க்குறாரு, 6 பேக் வேணும்ன்ட்டு எதிர்பார்க்குறாரு. உடனே அவர் வந்து போன உடனே ஒரு 3 நாள் 6 பேக் வந்துடுமா? ஆனால் எஃபெக்ட் போடணும், எஃபெக்ட் போட்டு அதுக்கு உண்டான எக்ஸசைஸ் பண்ணணும். அப்போது 6 பேக் வந்த பிறகு 6 பேக் புதுசாக வெளியேருந்து வந்திருக்கான்னா, வெளியே இருந்தால் வந்திருக்க, உள்ளே இருக்கிறது நீங்கள் டியூன் பண்ண உடனே அது 6 பேக்காக தெரியுது, அவ்வளோதான். கரெக்டாக? அப்படி இருக்கும்போது இதே மாதிரி தான் உங்கள் உள்ளே இருக்கிறத கரெக்டாக பக்குவமாக டியூன் பண்ணணும். அதுக்குன்ட்டு 1 வருஷம் 2 வருஷம் படிப்படியாக பேசிக்காக ஒவ்வொரு சக்கராசுக்குள்ளே போயிட்டு நம்ம மெடிடேஷன் பண்ணணும். அது இல்லைன்னா நீங்கள் ஜீரோ ஆகிடுவீங்க. இதை பார்த்துட்டு எத்தனை பேர் வந்து டவுட் வருது தெரியல.
Okay sir.
அந்த டவுட் வந்ததுன்னா எனக்கு மெசேஜ் அனுப்புங்க, நான் உங்களுக்கு டவுட் இது பண்ணுறேன். இல்லைன்னா ட்ரீட்மெண்ட்டுக்கும் வாங்க.
Okay sir. எங்களோடு இணைந்து மெடிடேஷன்னா என்னன்னு சொல்லி பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.